நம்ம தாமரை வடிவ பூஜை கூடைக்கு 2 கலர் நான் wire எடுத்திருக்கேன். ஒன்று எல்லோ கலர், ஒன்று க்ரீன் கலர். எல்லோ கலரில் 6 wire 8.25 அடி. அதுக்கப்புறம் க்ரீன் கலரில் 24 wire 7.5 அடியில் நம்ம எடுத்துக்கலாம். நான் இப்போ எல்லோ கலர் ஒயரில் 6 wire சொன்னேன். அதில் இப்போ 2 wire எடுத்துக்கிட்டேன். 2 wire நம்ம ரெண்டு ரெண்டாக பாக்ஸ் not போட்டுடலாம். ஃபஸ்ட்டு 2 wire எடுத்திருக்கேன். அதில் பாக்ஸ் not போடலாம். நம்ம அதுக்கு சமமாக மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு பாக்ஸ் not போட தெரியாதவங்களுக்கு பார்த்துக்கோங்க, பிகினர்ஸு. நம்ம சமமாக மடிச்சுட்டு இதையும் சமமாக மடிச்சுட்டு இதுக்குள்ளே நம்ம இப்படி விடணும். விட்டுட்டு இந்த ரைட் சைடு வந்து பள்ளம் பகுதி மேல் பார்த்து இருக்கணும். ஓகேங்களா? அதை நம்ம இப்படி மேல் பக்கமாக இப்படி தூக்கி வைக்கிறோம். அதுக்கப்புறம் இதே மாதிரி இந்த சைடில் இருக்கிறதும் ரைட் சைடில் வந்து மேல் பகுதியில் பள்ளம் பகுதி மேலே இருக்கணும். ஓகேங்களா? அதை நம்ம இந்த ஹோல்குள்ளே விட்டு டைட் பண்ணிடணும். இப்போ டைட் பண்ணியாச்சு. நம்ம எல்லா ஒயரும் வந்து சரி சமமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இல்லை ஏறக்குறையாக இருக்குது. எந்த wire நீட்டாக இருக்கோ இந்த wire தான் நீட்டாக இருக்குது. அப்போ அந்த ஒயரை நம்ம கொஞ்சம் லூஸ் பண்ணி விடணும். இந்த மாதிரி லூஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அதை டைட் பண்ணிக்கணும். மேல் பக்கமாக அந்த மேல் ஒயரை இழுத்துக்கணும். இழுத்துட்டா நமக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடும். திரும்பி நம்ம செக் பண்ணலாம். இன்னும் லைட்டாக இருக்குது. அது மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இனிமேல் சரிசமமாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம சரிசமமாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இந்த பக்கம் ஜஸ்ட் சின்னதாக தான் நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. எந்த ஒயர்னு பார்க்குறோம், இந்த wire. அப்போ லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு எல்லா பக்கமும் சமமாக இருக்கும். ஓகேங்களா? இது மாதிரி பாக்ஸ் not வந்து இன்னும் 4 wire இருக்குது. இது மாதிரி போட்டோம்னா நமக்கு 2 பாக்ஸ் not கிடைக்கும். அதுவும் போட்டுடலாம் நம்ம. இப்போ பாருங்கள், நம்ம வந்து 6 wire எடுத்திருந்தோம். 6 ஒயரில் வந்து நமக்கு 3 செட்டு பாக்ஸ் not கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு 2 பாக்ஸ் not எடுத்துக்கலாம். இதில் ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் இந்த இடத்துல நான் ஜாயின் பண்ணுறேன். ஓகேங்களா?
பாக்ஸ் not போட்டாச்சு. இப்போ அடுத்தது எங்கே ஜாயின் பண்ணுறோன்னா, நான் இப்போ இந்த இடத்துல இந்த பாக்ஸ் not join பண்ணேன். ஓகேங்களா? இப்போ இதுக்கு கீழே ஒரு பாக்ஸ் not இருக்குல்ல, இப்போ நம்ம ஜாயின் பண்ணது இந்த பாக்ஸ் not. இப்போ இந்த பாக்ஸ் not இருக்குல்ல, இந்த பாக்ஸ் நாட்டோட இந்த கீழ் wire இருக்குல்ல, இப்போ இந்த கீழ் ஒயரில் தான் நம்ம இன்னொரு பாக்ஸ் நாட்டை ஜாயின் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒயரை இப்படி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி இந்த பாக்ஸ் நாட்டை வச்சு அதை இப்படி சுற்றிக்கலாம். சுற்றிட்டு இந்த ஒயரை மேல் தூக்கி மடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்கிற ஒயரை இந்த ஹோல்குள்ளே விட்டு நம்ம டைட் பண்ணலாம். அவ்வளோதான், நமக்கு டைட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நமக்கு எத்தனை 1 2 3 4 5 பாக்ஸ் நட் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம இப்போ 6வது பாக்ஸ் நட் ஒன்று போட போகிறோம். ஓகேங்களா? இப்போ இப்படி வச்சுருக்கோம். இப்போ எந்த இடத்துல கிராஸாக வருதுன்னா இந்த 2 ஒயரும் நமக்கு கிராஸாக வருது. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு பாக்ஸ் நட் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஒயரை மடிச்சுக்கிறோம். இந்த ஒயரை எடுத்து இதில் சுற்றிக்கலாம். சுற்றிட்டு இதை இப்படி மேல் தூக்கம் மடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ஹோல்குள்ளே இந்த ஒயரை விட்டு நம்ம டைட் பண்ணலாம். முடிச்சாச்சுங்க. இப்போ நமக்கு ஒரு 6 பாக்ஸ் not கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸ் நாட்டுக்கும் இந்த பாக்ஸ் நாட்டுக்கும் நடுவில் இந்த 2 wire இருக்குல்ல, இந்த மாதிரி இந்த பாக்ஸ் நாட்லேருந்து இந்த பாக்ஸ் நாட்டில் ஒரு ஒயரை, இந்த பாக்ஸ்லேருந்து இந்த பாக்ஸ்லேருந்து ஒரு ஒயர்னு இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக வருதுல்ல, நம்ம இந்த கிராஸ்லலாம் இருக்கிற பாக்ஸ் நாட்டெல்லாம் போட்டுடலாம். நம்ம ஃபுல்லாக பாருங்கள் சுற்றி பாக்ஸ் நாட்ஸ் போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்லேருந்து ஒரு டைம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம 6 wire 8.25 அடியில் எடுத்தோம். அதில் 3 செட்டு பாக்ஸ் not போட்டோம். 3 செட்டு போட்டுட்டு, ஓகேங்களா, போட்டுட்டு ஒரு ஒயரில் ஒரு ஒயரை ஜாயின் பண்ணி அதுக்கப்புறமா இந்த ஒயருக்கு கீழே ஒரு பாக்ஸ் நாட்டை ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் அந்த 2 ஒயரும் கிராஸ் ஆகிற இடத்துல ஒரு பாக்ஸ் not join பண்ணோம். இது நம்மளோட முதல் ஸ்டெப். முதல் ஸ்டெப் வந்து நம்ம இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற பாக்ஸ் நாட்டை ஜாயின் பண்ணி முடிச்சிருக்கோம். இந்த ஃபஸ்ட் லைன், இதுதான் ஃபஸ்ட் ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ணோன்னா, இந்த பாக்ஸ் not இந்த பாக்ஸ் நாட்டுக்கு நடுவில் வர 2 கிராஸ் ஒயரை எடுத்து நம்ம பாக்ஸ் not போடுறோம். ஓகேங்களா? அந்த மாதிரி போட்டிருக்கோம். இதுதான் வந்து நம்மளோட செகண்ட் ஸ்டெப். ஓகேங்களா? இப்போ 2 ஸ்டெப் நம்ம பண்ணியிருக்கோம்.
இப்போ நம்ம க்ரீன் கலர் ஒயரில் 24 wire 7.5 அடி சொல்லியிருந்தோம். அதில் வந்து எல்லாத்தையும் நம்ம பாக்ஸ் not போட்டால் நமக்கு வந்து 12 பாக்ஸ் not set கிடைக்கும். இப்போ நம்ம அதில் 6 பாக்ஸ் not மட்டும் எடுத்திருக்கோம். இப்போ இந்த லைன் போடுறதுக்கு ஓகேங்களா, 6 பாக்ஸ் not நம்ம எடுத்துக்கலாம். தேர்டு தான் வந்து இதை ஜாயின் பண்ணியிருக்கோம். நான் 4 போட்டுட்டேன். இந்த இடத்துல இப்போ நான் 2 இடத்துல போட்டு காட்டுறேன். நான் 4 போட்டுட்டேன் ஏற்கனவே. எங்கே போடணுன்னா நம்ம செகண்ட் ஸ்டெப் போட்டோம்ல, இந்த கிராஸாக வருதுல்ல, இந்த இடத்துல இப்போ நம்ம நாட்டு போடணும். ஸோ அதை வந்து நான் ஒரு க்ரீன் கலர் பாக்ஸ் நாட்டை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த பாக்ஸ் not இருக்குல்ல, இந்த க்ரீன் கலரை நம்ம இங்கே ஆட் பண்ணிக்கலாம். எப்படி வைக்கணும்னா இங்கே பாருங்கள், இப்படி வைக்கணும். இந்த இடத்துல ஒரு நாட், இந்த இடத்துல ஒரு நாட் நமக்கு அப்படி வரும். ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட்டு எல்லோ கலர் ஒயரை மடிச்சுக்கலாம். க்ரீன் கலரை இப்படி வச்சு மடித்து, எல்லோ கலரை மேலே மடித்து க்ரீன் கலர் ஒயரை இந்த ஹோல்குள்ளே விட்டு எடுத்துடலாம். இப்போ டைட் பண்ணிடலாம். அடுத்த நாட் இப்படி போடணும். ஓகேங்களா? நான் ஏற்கனவே 4 போட்டுட்டேன். உங்களுக்கு இப்போ இந்த 2 போட்டு காட்டுறேன். ஓகேங்களா? அடுத்தது வந்து இப்போ இந்த 2 கிராஸாக வருதுல்ல, அந்த ரெண்டையும் நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது இந்த பக்கம் இருக்கிற கிராஸ் நாட்டையும் நம்ம போட்டுடலாம். அடுத்தது இந்த 2 கிராஸாக இருக்குது பாருங்க மேலே. இப்போது இந்த இடத்துல ஒரு நாட் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு லெக்கு மாதிரி கிடச்சிருக்கு. ஒரு முட்டு மாதிரி பாருங்கள், ஒரு லெக்கு மாதிரி நமக்கு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? நம்ம இந்த இடத்துல கிராஸாக இருந்துச்சு, அந்த இடத்துல ஒரு நாட்டு வரும். அதை நாட்டாக போடாமல் ஒரு பாக்ஸ் நாட்டை ஆட் பண்ணி போட்டிருக்கோம். அது போட்டு முடித்ததும் அங்கே கிராஸாக வர நாட்டை போட்டோம். அதுக்கப்புறம் திரும்பி ஒரு கிராஸாக ஒரு நாட்டு போட்டோம்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த நாட்டை போட்டோம். மொத்தம் நம்ம 5 நாட் போட்டிருக்கோம். 1 2 3 4 5. ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு தடவை நான் போட்டு காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் இது, செகண்ட் ஸ்டெப் இந்த ரோ போட்டோம். தேர்ட் ஸ்டெப் தான் நம்ம இப்போ போட போகிறோம். என்னென்னா நம்ம இங்கே கிராஸாக வர நாட்டை போடணும். அது அப்படியே போடாமல் நம்ம ஒரு க்ரீன் கலர் பாக்ஸ் நாட்டை யூஸ் பண்ணி போடுறோம். அதை பாருங்கள், இப்படி தான் நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லோ கலர் ஒயரை மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இந்த பாக்ஸ் நாட்டை இந்த இடத்துல ஆட் பண்ணி போட்டுடலாம். நல்லா டைட் பண்ணுங்கள். டைட் பண்ணிவிட்டு அடுத்த நாட் போடலாம். இந்த இடத்துல பாருங்கள், அடுத்த நாட் போடலாம். இப்போ நம்ம 2 நாட் போட்டிருக்கோம். அடுத்தது வந்து பாருங்கள், 2 கிராஸாக வருதுல்ல, இந்த இடத்துல இப்போ 2 நாட் போட்டுடலாம். அடுத்தது இந்த கிராஸ், இந்த 2 கிராஸ் போட்டாச்சு. இப்போ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கிராஸ் வருது, இந்த கிராஸை போட்டுடலாம். ஓகேங்களா? இப்போ நமக்கு மொத்தம் 5 நாட் வந்திருக்கு பாருங்கள். 1 2 3 4 5. ஓகேங்களா? இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மூணாவது ஸ்டெப் போட்டு முடிச்சாச்சு. ஓகேங்களா? அடுத்தது நாலாவது ஸ்டெப் எப்படின்னு பாருங்கள். நாலாவது ஸ்டெப்பு இப்போ நம்ம இந்த இடத்துல தாங்க போட போகிறோம். இந்த பக்கத்தில் 3 wire, இந்த பக்கம் 3 wire, அப்படியே இப்படி கிராஸாக வச்சா நமக்கு கிராஸாக நாட்ஸ் வரும். இப்போ அதுதான் போட போகிறோம். ஃபஸ்ட் not இங்கே போடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு க்ரீன் கலர் 2 wire இருக்குது, 2 ஒயரையும் நம்ம சேர்த்து போட்டுடலாம். ஓகேங்களா? போட்டாச்சு. திரும்பி நமக்கு க்ரீன் கலரே வந்திருக்கு. இந்த பக்கம் திரும்பி ஒரு நாட் போட்டுடலாம். போட்டாச்சு. இப்போ இந்த கிராஸையும் போட்டுடலாம்.
இந்த கிராஸையும் போட்டாச்சு. போட்டதும் நமக்கு திரும்பி ஒரு கிராஸ் வருது பாருங்க இங்கே, அந்த கிராஸையும் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ நம்ம அங்கே இருந்த கிராஸை போட்டதும் நமக்கு 4 நாட் வந்திருக்கு. நம்ம க்ரீன் கலர் டபுள் கலர் use பண்ணியிருக்கிறது. இப்போ நமக்கு வந்து ஃபுல்லாக இந்த இடத்துல க்ரீன் கலர் 4 நாட்டு கிடச்சிருக்கு, பாக்ஸ் நாட்டு. அவ்வளோதாங்க. இப்போ அடுத்தது இந்த பக்கம் போடலாம். க்ரீன் கலர் தான் இப்போ நம்ம ஃபுல்லாக போடுறோம். நமக்கு க்ரீன் கலர் 4 பாக்ஸ் not வரும். அடுத்தது பாருங்கள், இந்த 2 கிராஸ் வருதுல இப்போ போட்டதும் அந்த கிராஸ் நாட்டை போட்டுடலாம். பாருங்கள், நமக்கு நல்லா தெரியுது. இந்த இடத்துல நமக்கு 4மே க்ரீன் நாட்டாக வருது. ஓகேங்களா? இப்போ அது மாதிரி இங்கே இந்த பக்கம் இந்த கேப்பில் இருக்கிறது எல்லாமே இதெல்லாம் நம்ம போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன் நான். இதான் நம்மளோட ஃபோர்த்து ஸ்டெப் பாருங்கள். இந்த க்ரீன் கலர் 4 4 நாட்டு வரும். நம்ம 4 பாக்ஸ் not போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம போகிறது ஃபிஃப்த்து ஸ்டெப். அதில் 24 wire கட் பண்ணி வச்சுருந்தோம். அதில் வந்து 12 பாக்ஸ் not கிடைக்கும். ஓகேங்களா? அதில் 6 நம்ம இதில் போட்டாச்சு. இப்போ இன்னும் ஒரு 6 இருக்குது. இப்போ இந்த 6 தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதில் ஒரு பாக்ஸ் not எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எங்கே இதை சேர்க்க போகிறோன்னா, நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம்ல ஒரு நாட்டு இப்போது ஆட் பண்ணோம்ல. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போட்டோம்? இங்கே க்ரீன் கலர் இங்கே போட்டிருக்கோம். ஸோ இதுக்கு மேலே இருக்கிற பாக்ஸ் not இந்த எல்லோ கலர் வருது இல்லைங்க, இந்த எல்லோ கலரில் தான் நம்ம வந்து இந்த க்ரீன் கலரை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்படி தான் இந்த wire உம் இந்த wire உம் சேர்த்து நம்ம பாக்ஸ் not போட போகிறோம் இப்போ. ஓகேங்களா? அடுத்தது இந்த சைடில் இருக்கிற wire. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த 2 wire உம் கிராஸ் கிராஸாக வருதா, இந்த இடத்துல நம்ம பாக்ஸ் not போட்டுடலாம். இப்போ இந்த பக்கம் அடுத்தது நமக்கு ஒரு எல்லோ கலர் wire இப்படி கிராஸ் ஆகிறதா அந்த இடத்துல ஒரு not, box not போட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல நம்ம எத்தனை நாட் போட்டிருக்கோம்? இந்த பாக்ஸ் நாட்டை தான் நம்ம ஆட் பண்ணோம். 1 2 3 4 5, 5 பாக்ஸ் not போட்டிருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது இப்போ நம்ம எங்கே ஆட் பண்ணோம்? நம்ம அடுத்தது இங்கே பாருங்க, இங்கே தான். ஏன்னா நம்ம இங்கே தான் க்ரீன் கலர் ஆட் பண்ணோம். க்ரீன் கலர் அதுக்கு மேலே எல்லோ கலர் இருக்குது. இந்த இடத்துல தான் நம்ம ஆட் பண்ணணும். ஓகேங்களா? அப்படி வச்சு ஆட் பண்ணணும். நம்ம ஃபஸ்ட்டு எந்த wire ஆட் பண்ணோமோ அதுக்கு மேலே தான் நம்ம ஆட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணது க்ரீன் கலர்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். அதுக்கு மேலே நமக்கு வந்து எல்லோ not கிடச்சிருக்கு. அந்த எல்லோ not மேலே தான் நம்ம வந்து இப்போ ஆட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது மாதிரியே எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். நம்ம அஞ்சாவது ஸ்டெப்பையும் போட்டு முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு ஒன் இந்த ரோ, செகண்ட் ஒன் இது, தேர்ட் ஒன் நம்ம க்ரீன் கலர் ஆட் பண்ணோம், ஃபோர்த்து ஒன் அந்த ஆட் பண்ணதுலேருந்து அந்த 4 4 நாட்டு போட்டோம். ஃபிஃப்த்து ஒன் அஞ்சாவது என்னென்னா அதுக்கப்புறமா இங்கே ஒரு லெக் இந்த மாதிரி ஆட் பண்ணோம். அதாவது நம்ம க்ரீன் கலர் ஆட் பண்ணோம்ல, அதுக்கு மேலே ஒரு எல்லோ கலர் not இருக்கா, அந்த நாட்டில் தான் இப்போ நம்ம இந்த க்ரீன் கலர் ஆட் பண்ணி நம்ம இங்கே போட்டு முடிச்சாச்சு. 6 பக்கம் 6 லெக்கு போட்டாச்சு.